தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பறிதல். குறள் எண் எழுநூற்றி நான்கு. குறித்தது கூறாமை கொள்வாரொடு ஏனை உறுப்ப ஓர் அனையரால் வேறு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒருவர் மனம் நினைப்பதை குறிப்பால் புரிந்து கொள்ளக் கூடியவர்கள் தோற்றத்தில் எல்லாரையும் போல் இருப்பினும் அவர்கள் சாதாரண மக்களில் இருந்து முற்றிலும் மேம்பட்டவர் ஆவார்கள்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒருவர் மனதில் நினைப்பதை துல்லியமாக தெரிந்து அதை பற்றி கூறுபவர் மனிதர்களைப் போலவே உருவத்தில் இருந்தாலும் அவர்களிடம் சிறப்பு வாய்ந்த குறிப்பறிதல் சக்தி இருக்கிறது என்பதே அதன் பொருள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.